வணக்கம். வாங்க, இன்றைக்கி Mullai Kitchenல எம்மியாக சூப்பரான ஒரு தலை தலைன்னு ஒரு தயிர் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ தான் நம்ம தயிர் சாதம் செஞ்சாலும் ஒரு கெட்டியாகிடும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பக்குவமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு ஐம்பது கிராம் அரிசி எடுத்திருக்கேன். இதில் நாலு பங்கு தண்ணியும் பாலும் சேர்த்து இருக்கிற மாதிரி நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நூறு மில்லி பால், நூறு மில்லி தண்ணி இதை ஆட் பண்ணிவிட்டு நமக்கு வேணும்னு தேவைப்பட்டால் மறுபடியும் திருப்பி அரிசி நம்ம கொஞ்சம் தண்ணி நிறைய இழுத்துருச்சு அந்த மாதிரி ஏதாவது இருந்தாக்கா நம்ம அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அது நீங்கள் அப்புறமா நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க. இப்போ இது வந்து நாலு பங்கு வச்சு நம்ம இதை விசில் குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டுடலாம். இதில் நான் தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிட்டேங்க. இது இது அனல் பார்த்திங்கன்னா லோவில் வச்சு, அதாவது சிம்மில் வச்சு தான் இதை வேக வைக்கணும். ஏன்னா அரிசியினுடைய அளவு கம்மின்றதுனால சிம்மில் வச்சு வேக வைக்கும்போது தான் நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வெந்து வரும். உருளைக்கிழங்கு ஒரு கெட்டியான வாணலி வச்சு அதிலே நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிட்டு இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிட்டேன். இதிலே நான் வந்து உப்பும் தேவையான அளவு மிளகு தூளும் ஆட் பண்ணிடுறேங்க. இது ஒரு பக்கம் வணங்கிட்டு இருக்கட்டும். அப்பப்போ நம்ம கலக்கி விட்டுக்கணும். இப்போ சாதம் பார்த்திங்கன்னா வெயிட்டு விசில் வந்துருச்சு. நான் இப்போ இந்த வெயிட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்துருக்கேன். பார்த்தா இப்போ நான் பக் பக்குவமாக கரெக்டாக சாதம் வந்து நல்லா குழைய வெந்திருக்குது. இதில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிட்டேன். நிறைய தயிர் ஆட் பண்ணால் மதியம் குழந்தைங்க சாப்பிட்றதுக்குள்ளே நமக்கு புளிச்சிடும். அதனால் நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப புளிப்பாக்கிற தயிர் சேர்த்தாதீங்க. கொஞ்சம் மீடியம் அந்த புளிப்புத்தன்மை இருக்கும் பொழுது நமக்கு மதியத்துக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ரொம்ப அதிகமாக புளிப்பாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிடாதுங்க. இதிலே வந்து நான் ஒரு மறுபடியும் ஒரு ஐம்பது மில்லி பாலும் ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுட்டேன். அந்த பால் சேர்த்து நம்ம நான் சாதம் வந்து பார்த்திங்கன்னா கொல கொலன்னு நல்லா தலையாக இருக்கும் பொழுது தான் நமக்கு வந்து அந்த தயிர் சாதம் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். நம்ம கெட்டியாக எடுத்தோம்னா இன்னும் மதியத்துக்குள்ளே நிறைய சுண்டிட்டு அப்படியே தயிர் சாதம் அப்படி ரொம்ப கல் மாதிரி கெட்டியாகிடும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து இது பண்ணிக்கோங்க. எவ்வளோ பால் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது தலை தலைன்னு இருக்கும் பொழுது தான் அந்த தயிர் சாதம் நல்லாயிருக்கும். இதில் நான் கொஞ்சமாக மாதுளம்பழம் ஆட் பண்ணிட்டேன். மாதுளம்பழம் வேணான்றவங்க விட்டுருங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம் தான் அது. இப்போ உருளைக்கிழங்கு நான் கொஞ்சம் உருளைக்கிழங்கு பாப்பாவுக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு மீதி உருளைக்கிழங்குல இன்னும் கொஞ்சம் பெப்பர் சேர்த்து நான் பாப்பா கொஞ்சமாக எடுத்துட்டேன். இதில் வந்து பெப்பர் கம்மியாக இருக்குது. மறுபடியும் திருப்பி பெப்பர் சேர்த்து இருக்கிற உருளைக்கிழங்குக்கு நான் அதுக்கு தகுந்த மாதிரி பெரியவங்களுக்கு வேணுன்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதில் நம்ம பெப்பர் மட்டும் தூவிட்டு கலக்கி அதை தனியாக எடுத்துடலாங்க. இப்போ பாப்பாவுக்கு தேவையான lunch box ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டேன். பார்க்கும்பொழுது க்ரீன், ரெட்டு, எல், ஒயிட்டு அப்படின்னு பார்க்கறதுக்கே தயிர் சாதம் எவ்வளோ பார்க்கறதுக்கு எம்மியாகவும் சூப்பராகவும் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.